ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் வாங்க போயிருந்தேன்னா தேங்காய் ஒரு டவுமே இல்லை. வளமையாக நாங்கள் நார்மலாக வாங்குற தேங்காய் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் இல்லைன்றே சொல்லிட்டோம். இல்லாட்டிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவி ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு அந்த மாதிரி கொடுப்பினா தேங்காய் இல்லை. அப்போ எனக்கு தெரியும் முட்டை கடையில் தேங்காய் இருக்குமெண்டு காட்டை கடைன்னு நான் முட்டை கடைக்கு வந்துட்டேன். ஏன்னு சொல்லுங்க, இங்கே வந்தால் நல்ல சூப்பரான தேங்காய் எடுக்கலாம். உண்மைக்கு நல்ல தேங்காய், நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம். நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கும் இருநூறுவாய்க்கும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய். அதோட நான் ஒரு அஞ்சாறு தேங்காயை வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னு சொல்லுங்க, தேங்காய் இல்லாட்டிக்கு பார்த்தீங்கன்னா கை உடைஞ்ச மாதிரி இருக்குது. தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு சட்னி அரைச்சிடலாம், ஏதோ ஒரு சொதியை வச்சிடலாம், குழம்ப வச்சிடலாம், இருக்கிறத வச்சு என்னதாவது செஞ்சிடலாம். அதால் தேங்காய் வாங்கியாச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையும் விலை குறைஞ்சிருக்கு. முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்தெல்லாம் இருக்குது முட்டை. எடியும் குறையுதோ தெரியல, இப்போதைக்கு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி நாலு ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, நல்ல தேங்காய், சூப்பர் தேங்காயை நான் வாங்கிட்டு வரல. சிவப்பு காயாக பார்த்து நீங்களும் தேங்காய் கிடைக்கலன்னு சொன்னால் முட்டை கடைக்கு போனீங்கன்னா வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.